Hello, welcome to my channel. இன்னைக்கு வந்து சூப்பரான ஹெல்த்தி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராகி இடியப்பம், சன்னா ஸ்டியூ, கொண்ட கடலை ஒயிட் குருமா பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடலையை ஊற வச்ச கடலையை குக்கரில் மாற்றி கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக உப்பு, தேங்காயோட ரெண்டாவது பாலை விட்டு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். கடலை வந்து நல்ல மசிய மாதிரி வேக வச்சு எடுத்துடலாம். அது வேகட்டும். அதுக்கப்புறமா ராகி இடியப்பத்துக்கான மாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணியை விட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதித்ததுக்கப்புறமா இடியப்பத்துக்கு தேவையான உப்பு ஒட்டாமல் வர்றதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவை விட்டு நல்லா ஒரு குச்சியால் கிளறி விட்டுடலாம். இப்படி வந்து கிளறும் போது ஈஸியாக இடியப்பம் மாவு பிசைஞ்சிடலாம். கையிலே நமக்கு சூடுபடாது. பிகினர்ஸ் எல்லாம் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இடியப்பம் ரெடி பண்ணலாம். இடியப்பத்தில் மாவை மாற்றிட்டு நான் வந்து வீச்சப்பத்தோட தட்டில் வச்சு தான் இடியப்பம் பண்ண போகிறேன். அதில் தேவையான தேங்காயும் வச்சுட்டு இடியப்பம் மாவை சுற்றி விட்டுடலாம். ராகி இடியப்பம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட் எல்லாமே இதை சாப்பிடலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடலாம். சாதா இடியப்பம் சாப்பிட்றத விட ரொம்பவே ஹெல்த்தியானது. போனுக்கும் ரொம்பவே நல்லது ராகி வந்து. அதனால் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எல்லாம் சுற்றி எடுத்தாச்சு. அதை இடியப்ப ஸ்டா இடியப்ப ஸ்டாண்டில் வீச்சப்பத்தோட ஸ்டாண்டில் வந்து மாற்றிட்டு இட்லி குட்டுவத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு கொதித்ததுக்கப்புறமா இந்த ஸ்டாண்டை தூக்கி உள்ளால வச்சு மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும் இடியப்பம். இப்போ சூப்பராக இடியப்பம் வெந்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வாழை இலையில வச்சு ப இடியப்பம் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இலை இருக்கிறவங்க அதே மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த தட்டில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணினா போதும். இப்போ வந்து வேக வச்ச கடலை வந்து நல்லா வெந்தாச்சு. அது நல்லா ஸ்பூனால் மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு விட்டுட்டு தேங்காயோட முதல் பாலை விட்டு லைட்டாக கொதி வந்ததும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கறிவேப்பிலை விட்டு இறக்குனா சூப்பரான ஒயிட் சன்னா ஸ்டியூ ரெடி ஆயாச்சு. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.